பொண்ணுங்களை தான் பொண்ணுங்களை தான் மிரட்டி பசங்க வந்து ஒன்றா இருக்கும் போது வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணி உங்கள் அத்தாட்ட சொல்லிடுவேன், உங்கள் அம்மாட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி காசு பிடுங்கி ஏமாத்துன பார்த்துருக்கோம் இந்த உலகத்தில். இப்போ வந்து ஆண் மகனை மிரட்டி ஒரு ஸ்கூல் டீச்சரு பிளாக்மெயில் பண்ணி காசு பிடுங்கி இருக்கிறது. லட்சம் லட்சமாக முப்பது நாற்பது லட்சமாக வாங்கி அப்போ டீல் பண்ணி டீல் பண்ணி ஒரு கோடி வரைக்கும் காசு பிடுங்கி இருக்கிறது. பெங்களூரில் மகாலட்சுமி லேஅவுட்டுன்னு ஒரு ஏரியாவில் வந்து north side city, Bengaluru north side city, part of city சைடில் வந்து ஒரு ஃபேமிலி நல்லா ரிச்சான ஆள், நல்லா ஆபீஸரு, நல்லா ப நல்லா ச சம்பளம் சாலரி, நல்லா ஃபேமிலி பணக்காரான ஆள் வந்து பக்க ரெண்டு மகளுக, ரெண்டு பொண்ணு ஒரு தான் சின்ன ஃபேமிலி. மொதல் பைய பொண்ணுக்கு நாலு வயசு, ப்ரீ ஸ்கூலுன்னு பக்கத்தில் ப்ரைமரி ஸ்கூலு, ஒரு சின்ன ஸ்கூலில் பக்கத்தில் சேர்ப்போம், நம்ம ஆஃபீஸ் ஒர்க்குக்கு போவோம், பொண்டாட்டியை பக்கத்துலேயே பார்த்துக்கோம் ரெண்டு போய் அட்மிஷன் ப்ரீ ஸ்கூலு வந்து நாலு வயசு மூ பெரிய பொண்ணை அட்மிஷன் போட போயிருக்காரு இந்த மகாலட்சுமி ஏரியா பெங்களூரில். அங்கே வந்து அட்மிஷன் போடும்போது அங்கேயே ஒரு ஸ்ரீதேவின்னு ஒரு டீச்சரு வந்து ஒர்க் பண்ணுது. டீச்சருன்னு ஒர்க் பண்ணிக்கிட்டு அட்மிஷன் போடும்போது இவரை பார்த்துருக்கு, இவர் நல்லா ரிச்சாக ஆள் வந்தால் பைசா பார்ட்டி போல் இருக்குன்னு நோட் பண்ணிடுச்சு அப்பயே. பண்ணிவிட்டு இவர் அட்மிஷன் போட்டுட்டு இவர் வந்துட்டு ஒரு அன்றாட ஒரு வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. ஓடிக்கிட்டு இருக்கும் போது இவர் அப்பப்போ ஸ்கூலில் போய் பிள்ளைய பார்ப்பாங்கல்ல, பார்ப்பாங்க, லஞ்சுக்கு போவாங்க வருவாங்க. புதுசாக சேர்த்துருக்காங்களே, ப்ரீ ஸ்கூலு தானே, ப்ரைமரி ஸ்கூலு, எல்கேஜி யூகேஜி அதே மாதிரி ஃபஸ்ட்டில் படிக்க வைக்க போகும்போது பார்ப்பாங்க, பார்த்து கவனிச்சிக்குவாங்க பிள்ளைல. அப்போ அந்த புள்ள வந்து நோட் பண்ணி என்ன செஞ்சுருக்காங்க, இதே மாதிரி டீச்சரு நம்ம புள்ள வந்து கடன் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி எனக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுங்க, நான் வந்து தனியாக வந்து ஒரு ஸ்கூலு, அந்த பிள்ளையோட டீச்சர் அவங்க ஸ்ரீதேவி, ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுங்க, கடனாக நான் திருப்பி கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து நான் ஒரு ஸ்கூலு தனியாக ஆரம்பிக்கிறேன், இதில் வர்ற போதுமான வருமானம் இல்லைன்ட்டு இவரை வந்து நம்ம பொண்ணோட டீச்சரு தானேன்ட்டு இவர் நல்ல பைசாலாம் ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே ஒரு ஒரு மூணு மாதத்துல தரேன்னு சொன்ன பொண்ணு கொடுக்கல.
கடன் வாங்கினதை திருப்பி கொடுக்கல. இவர் மூணு மாதமோ நாலு அஞ்சாறு மாதம் சேர்ந்து, மேடம் இந்த மாதிரி பணம் வாங்கியிருக்கேன் மேம், ஸ்கூல் ஃபோன் போட்டு ஸ்கூலு இது ஃபீஸ் இது ரெண்டு லட்சம் ரூபா பணம் கடன் வாங்கினங்கள கொடுங்கன்னு அந்த அந்த பொண்ணோட ஃபாதர் வந்து கேட்டிருக்கு அந்த டீச்சர்கிட்ட. டீச்சர் சொன்னாங்க இந்த தரங்க அந்த தரங்கன்னு சொல்லி அப்புறம் கொஞ்சம் மழுப்பிட்டு ஃபோனை வச்சுட்டு ஐடியா பண்ணியிருக்கு. ஐடியா பண்ணி இவர் இவர்கிட்ட ஜா இப்படியே தொ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறது, பேசுகிறது, இவர்கிட்ட அப்படியே வந்து கான்டாக்ட்லேயே இருக்கிறது. இவர்கிட்ட அந்நியமாக பழகுது. அந்த ஸ்கூலு டீச்சரு ஸ்ரீதேவி அவங்க பேர், இருபத்தஞ்சி வயசு தான் இருக்கும். இவர்கிட்ட அப்படியே அந்நியமாக பழகிக்கிட்டு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தவங்க வந்து வீடியோலாம் எடுத்து வச்சுருந்துருக்குது. இவருக்கு தெரியல. இவர் வந்து டீச்சர் இருந்து இப்படியே இருக்கும்போது அடிக்கடி என்ன செய்கிறது, ஐம்பதாயிரம் கூட டீலிங் பண்ணுறது, ஐம்பதாயிரம் கூட அப்போ தான் உன்னோட சேர்ந்து இருப்பேன், ஒரு லட்சம். இவன் பொண்டாட்டி பிள்ளை பயந்துக்கிட்டு காசையே கொடுத்துட்டு இருந்திருக்கிறாரு. ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு பணம் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. ஒரு வாட்டி என்ன கொடுத்துட்டு இருந்துக்கிட்டு இப்படியே இருந்திருக்கிறாரு. வந்து இதில் வந்து வாட்ஸ்அப்பில் பேசுறது, நோட் பண்ணுறது. இவங்க இவர் தனி ஃபோன் இதில் வேறு வச்சுருந்துருக்காங்க. இந்த இவர் இவர் வீட்டுக்கு ஃபோனு வீட்டுக்கு தெரியக்கூடாது தனி ஃபோனு இல்லையா, அந்த பொம்பளை தனி ஃபோனு, அவங்க ஒரு ஃபோனு, ஆண்ட்ராய்டில் ஃபோன் வச்சு பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. பேசிக்கிட்டே ஓடிட்டு இருக்கு. ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடு இருபது லட்சம் கொடுந்து இல்லைன்னா இந்த வீடியோ இதை பிளாக் பண்ணி பணம் வாங்கிக்கிட்டே இருந்திருக்குது. ஒரு கட்டத்தில் இவருக்கு வந்து டென்ஷன் ஆகி இது சரிப்பட்டு வராது, இதை இடத்த விட்டு நம்ம காலி ஆகிடுவோன்ட்டு காலி ஆகிட்டாங்க. காலி ஆகினோடனே அந்த பொண்ணு என்ன செஞ்சிருச்சு, பிளா வந்து ஒரு ஃப்ரெண்டு சாகர்ன்ற ஒரு ஃப்ரெண்டை வச்சு சாகர்ன்ற ஒரு ஃப்ரெண்டை வச்சு இதை மாதிரி பணம் வாங்கி கொடுன்னு ஆளை காண, இந்த ஏரியாவில் தான் இருக்கான், பக்கத்தில் ஆள் இருக்கான், அவனை போய் பிடிச்சி திரும்பி காசு பிடுங்கன்னு பிளா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு. இது வந்து இது அவர் கொஞ்சம் இப்போ வசதியானவனாக இருக்கான், இது வந்து நம்ம ஒன் ரெண்டு பேரும் டீல் பண்ணால் சரியாக வராது, ஒரு ரவுடியை கொண்டு வந்து கணேசன் ஒரு ரவுடியை கொண்டு வந்திருக்கான். அந்த ஸ்ரீதேவி இந்த டீச்சரும் இவனோட ஃப்ரெண்டு சாகரும் கணேசன் ஒரு ரவுடி. அவன் பெரிய பிராத்தல் கேஸு, பெரிய கேஸு, பெரிய பெரிய கொலை கேஸ்லலாம் பெங்களூரில் வந்து அவனுக்கு இருக்கிறது.
அவன் சேர்ந்துக்கிட்டு ஒருத்தர் இவன் ஆஃபீஸுக்கு போகிற போது வழியில் ரோட்டை ஒரு ஆறு ஏழு மணிக்கு ஆஃபீஸ் விட்டு வரும்போது வழியில் மறைச்சி அவனை அடித்து இவங்க இவங்க ஒரு கார் எடுத்து காரில் ஏற்றி அந்த வச்சு கத்தை பிடிச்சிட்டு உன் வீடு இந்த பாரு, இந்த அளவுக்கு வீடியோ இருக்குது, இல்லை ரெக்கார்டு இருக்குது, நீ பேசுனது, நீ வந்து என்னுடைய இது இதெல்லாம் உன் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட காட்டுவேன், ஒரு கோடி ரூபா டீலிங் பண்ணுறது. இந்த காரு வந்து அந்த டவுன் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருந்துருக்குது. இவன் டீலிங்கில் இவன் பண்ணிடுற வரைக்கும் ஒரு கோடி ரூபா திடீர்னு கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்? ஒரு ஆம்பளைய ஒரு பொம்பளை பிளாக் பண்ணுற காலமாகிடுச்சு இப்போ. முன்னெல்லாம் இப்போ ஆம்பளை தான் ஏமாற்றுவான், உலகத்தில் பொம்பளை ஏமாற்றிட்டு போயிடுவாங்கிறாங்கல்ல. ஆம்பளைக்கும் என்ன கதி? அவன் நல்ல ஃபேமிலி சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு ஹாப்பியாக இருந்த ஃபேமிலியை இவ காசு பிடுங்கிட்டு பிளாக் மெயில் பண்ணிக்கிட்டு பிடுங்கிட்டு இந்த காரை விட்டு இறங்கலை. அப்புறம் இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் கொடுத்து போ பணத்தை போட்டுட்டு எங்களுக்கு வந்து இங்கே கமிஷனரை தெரியும் எதை தெரியும்னு அவனை மிரட்டியிருக்கானோ. இவனும் பயந்துக்கிட்டு ஓஹோ இவன் பெரிய ஆள் போல இருக்குது இது வந்து இவன் வந்து கொடுத்துட்டு இவன் வந்துட்டு இதோடைய இடத்த ஏறி வேறு இடம் போயிட்டான். இது ரெண்டாயிரத்தி மூணில் ரெண்டாயிரத்தி நாலில் நடந்து முடிஞ்சிடுச்சு. முடிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி அஞ்சு இப்போ ஒரு நாலு மாதம் முன்னாடி வீட்டுக்கே வந்திருக்கிறான். பாருங்கள், வீட்டில் வந்து மிரட்டிக்கிட்டு இந்த மாதிரி பொண்டாட்டிகிட்ட காமிச்சு சொல்லிக்கிட்டு காசை கட்டிட்டு பிடுங்கிக்கிட்டு காசு கட்டிட்டு கண்டுட்டு நின்றுருக்கான். இவன் வந்து அப்பயும் ஒரு நாற்பது லட்சம் கூட முப்பது முப்பதாக கொடுத்துருக்கான். திரும்ப திரும்ப காசு கட்டிட்டு இருக்கோம் உடனே இவனுக்கு வந்து நம்ம ஒரு நேரத்தில் வந்து அவன் மயங்கி அவளாக வந்து கல்லை இழிச்ச கொண்டா நம்ம மயங்கினா இனிமேல் நம்ம வந்து காசு பிடுங்கிறதா அவள் தான் கிரிமினலாக போகிறா. பாருங்கள், இருபத்தஞ்சி வயசு பொண்ணுக்கு எப்படிலாம் கிரிமினலாக யோசிக்குது பாருங்கள். கிரிமினலாக அவன் வந்து பிடுங்குறா. அது வந்து போலீஸில் போய் சொன்னோன்னா போலீஸ் வந்து கே பார்த்தாக்கா இவளோட டீட்டெயில்ஸு வாட்ஸ்அப்பில் உள்ளது, நோட், வாய்ஸ் நோட்டு, மெசேஜு எல்லாத்தையும் சேகரித்து இதில் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்ரீதேவி இந்த பொண்ணை டீச்சரையும் அவன் அவனும் ரெண்டு பேரையும். ரெண்டு லட்ச ரூபா இவர் கேட்ட உடனே என்ன செஞ்சுருக்கா, பார்ட்னராக இருங்கன்னு அப்படியே கான்ட்ராக்டில் இருந்திருக்கா. பார்ட்னர் நீங்கள் வந்து ரெண்டு லட்ச ரூபா எனக்கு நீங்கள் நான் கொடுக்க போய் இது நம்ம லாபத்தில் நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்குவோம் இந்த ஸ்கூலை நடத்துறதுல வந்து பார்ட்னராக இருங்கன்னு சொல்லி அதில் வலையில் சிக்க வச்சு பார்ட்னராக இருக்கிறேன்ட்டு அவள்கிட்ட காசையை தான் பிடுங்கியிருக்கா. அவளுக்கு இவன் அவன் கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா வரல, பார்ட்னர் வந்து இவனுக்கு இன்கம்மும் எதுவுமே கொடுக்கல. அவள் ஒரு பொண்ணு டீச்சர், அந்த பொண்ணு இதை மாதிரி எவ்வளோ அநியாயம் அத்தனையும் நடக்குது உலகத்தில். வந்து இதில் வந்து ஆம்பளை தான் ஈன ஏமாத்துறானுவங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பெண்களும் வந்து இந்த காலத்தில் வந்து ரெக்கார்டு பண்ணிக்கிட்டு ஏமாத்துது, வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு ஆம்பளை ஒரு குடும்பக்காரன் ப ஆம்பளை ஏமாற்றிக்கிட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறது. இது வந்து தட்டி கேட்கணும். இதே மாதிரி பல வழியில் வந்து பிளாக்மெயில் பண்ணி காசு பிடுங்குறாங்க நிறையா பேர். கடத்தி வச்சுக்கிட்டு காசு கேட்குறது, அது கேட்குறது, நிறைய பிளாக்மெயில் பண்ணியே தான் ஏமாற்றி காசு பிடுங்குறாங்க. ரவுடிய கும்பலெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு அப்பாவி குடும்பத்தை வந்து சீரழிக்கிறாங்க காசு பிடுங்கி ஏமாற்றி. இதை தட்டி கேட்கணுன்னு இது பப்ளிக்கில் வந்தால் இதை தட் பொதுமக்கள் தட்டி கேட்டு இதை மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கட்டணும்.